தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
மொழிங்கிறது ஒருத்தருக்கொருத்தர் உணர்வுகளை கடத்திக்கிற கருவி மட்டும் இல்லை, மொழிதான் ஒரு சமூகத்தோட வேர். இலக்கண வளமும் இலக்கிய செழுமையும் கொண்டிருக்கிற மொழிகள் மட்டும்தான் காலம் கடந்து எல்லா மாற்றங்களையும் உள்வாங்கிக்கிட்டு என்னைக்கும் இளமையா இருக்கும். தமிழ் அப்படியான இளமையான மொழி. இலக்கியங்கள் மூலமா அடுத்தடுத்த தலைமுறைக்கு தமிழை நம் முன்னோர்கள் கையளிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. பாறை ஓவியங்களா, பானை ஓட்டு கீறல்களா, ஓலைச்சுவடிகளா, கல்வெட்டுகளா, பல வடிவங்களை எடுத்த நம் தமிழ் அச்சு வடிவத்திலிருந்து இணைய வடிவெடுத்து நிற்கிற காலம் இது. தமிழ்ல வெளியான பழமையான மூல நூல்கள், வரலாற்று ஆவணங்களை எல்லாம் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய பெரும் கடமை இந்த தலைமுறைக்கு இருக்கு. அந்த அரிய பணியை சத்தமே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கு சென்னை தரமணியில உள்ள ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்.
காரைக்குடியில் இருக்கக்கூடிய கோட்டையூர்ல பிறந்தவர் தான் முத்தையா. ரோஜா ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெயர் பலகை எழுதக்கூடிய ஒரு ஓவியர். மக்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போடுற நூல்கள், அதே மாதிரி நிறைய இந்த பத்திரிகைகள், அறிக்கைகள் இதெல்லாம் வந்து சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து ஒரு சின்ன நூலகத்தையுமே நடத்துறாரு. அதுலயும் அந்த நூலகத்தை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுத்து உபசரிச்சும் அவர் இருக்காரு.
அமரர் ரோஜா முத்தையா வந்து 1992ஆம் ஆண்டு இறந்து போயிடுறார். அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து சேகரித்து வச்ச நூல்கள், ஆவணங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1,00,000 ஆவணங்கள். அவங்க ஃபேமிலியில இருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஃபேமஸ் library ஃபார் சேல் அப்படிங்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து எழுத்தாளர் அம்பை வந்து பார்த்துட்டு அந்த கட்டிங்கை கொண்டு போய் அப்போது யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோவில் அவங்க ஒரு ஃபெல்லோவாக இருக்காங்க. அப்போது அவங்க ஜேம்ஸ் நாயிங்கிற ஒரு சவுத் ஏஷியா பிப்ளியோகிராஃபர் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து அங்கே ஏகே ராமானுஜன் சிகாகோ பல்கலைக்கழகத்தில். ஸோ ஜேம்ஸ் நாய், ஏகே ராமானுஜன், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பல சவுத் ஏஷியா ஸ்காலர்ஸ் இருக்கவங்க, இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கட்டாயம் பாதுகாத்தாகணும் அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க. 94ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வந்து இந்த கலெக்ஷனை வந்து அங்கேருந்து பேக் பண்ணி சென்னைக்கு கொண்டு வராங்க. ஏற்கனவே மொழியியல் இதில் வந்து சில பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மொழி அறக்கட்டளை இந்த ப்ராஜெக்டாக இது எடுத்து சென்னையில் வந்து முகப்பேரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் வந்து போகுது. இந்த காலகட்டத்தில் தான் வந்து மொழி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுலேருந்து விலகிட்டாங்க, அந்த MOUலேருந்து விலகிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள்லாம் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு அறக்கட்டளையை தொடங்கி அந்த அறக்கட்டளையை வந்து நாங்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறோம். ரோஜா முத்தையாங்கிற பேர் ஏற்கனவே நூலகத்துக்கு இருக்குது, அதனால அந்த பேரையே நாங்கள் தொடர்ந்து வச்சுக்கணும்னு சொல்லி தான் அறக்கட்டளைக்கும் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலக அறக்கட்டளைன்ற பேர்லேயும் நாங்கள் வச்சு அதில் 3 பேர் சேர்ந்து உருவாக்குறோம். தியோடர் பாஸ்கரன், கலாம்னு ஒரு ப்ரொஃபஸர் கலாம்னு ஒருத்தர் யூனிவர்சிட்டியில் இருந்தார், நாங்கள் 3 பேர் சேர்ந்து அதை தொடங்குறோம்.
50,000 நூல்கள், 50,000 இதர ஆவணங்களோட தொடங்கப்பட்ட இந்த நூலகத்தோட சேகரிப்பு இப்போ 4 மடங்கா வளர்ந்திருக்கு. நிறைய ஆளுமைகள் தங்களோட தனிப்பட்ட நூல் சேகரிப்புகளை இந்த நூலகத்துக்கு தந்திருக்காங்க. மு. அருணாச்சலம், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், ஐராவதம் மகாதேவன், சம்பகலட்சுமி, AK Ramanujan, கவிஞர் சுரதா, மில்டன் சிங்கர்னு பல பேரோட தனிப்பட்ட சேகரிப்புகள் இப்போது இந்த நூலகத்தில் இருக்கு.
ரோஜா முத்தையோட கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கலெக்ஷன். புத்தகங்கள், நூல்சார் ஆவணங்கள் சொல்லக்கூடிய, அதாவது இதழ்கள் இல்லாமல் துண்டு பிரசுரங்கள், பேப்பர் கிளிப்பிங்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருந்தார். வெட்டிங் இன்விடேஷன்ஸ் மட்டும் அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10,000 வெட்டிங் இன்விடேஷன்ஸ் இருந்திருக்கும். அப்போது அந்த காலத்துடைய நாடகங்கள் என்ன மாதிரி நாடகங்கள் நடந்தது, யார் யாரெல்லாம் நடித்தாங்க, அப்போ இருந்த சோஷியாலஜிக்கல் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த பிரசுரங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சினிமா பாட்டு புஸ்தகங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆவணமாக நமக்கு வந்து ஆய்வாளர்களுக்கு பயன்படுது. கிட்டத்தட்ட ஒரு 3000க்கும் மேற்பட்ட பாட்டு புத்தகங்கள் அதில் இருக்குது. அதே மாதிரி இதழ்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-12,000 தமிழில் வந்து இதழ்கள் வந்திருக்கு. அதில் ரோஜா முத்தையா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 6000 இதழ்கள் வந்து அவர் கலெக்ட் பண்ணி வச்சிருந்திருக்கார். ஸோ இதழியல் வரலாறுக்கு அது ஒரு முக்கியமானது.
வரலாறுங்கிறது எப்பவுமே மேல்தட்டு மக்களோட வரலாறா மட்டுமே இருக்கு. விளிம்பு நிலை மக்களோட வாழ்க்கை எப்பவும் வரலாறா பதிவாகிறதே இல்லை. ரோஜா முத்தையா எளிய மக்களோட வாழ்க்கையை சித்தரிக்கிற ஏராளமான ஆவணங்களை சேகரிச்சிருக்கார். இலக்கியம், மருத்துவம், சமயம், தத்துவம், நாட்டார் வழக்காட்சியல், வழிபாடு, இதழியல்னு எல்லா துறைகள் சார்ந்தும் பழமையான நூல்கள் இங்கே இருக்கு. குறிப்பா கணித மேதை ராமானுஜத்தோட கையெழுத்து பிரதிகளையும் இங்கே பாதுகாத்து வச்சிருக்காங்க. ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் ஒரு ஆவண காப்பகமாகவும் செயல்படுது. தமிழ்ல உள்ள செவ்வியல் இலக்கியங்களோட முதற் பதிப்புகளை இங்க சேகரிச்சு வச்சிருக்காங்க. 1915 வெளிவந்த நற்றிணை, 1903 வந்த ஐங்குறுநூறு, 1872 வந்த சிலப்பதிகாரம், 1863 அச்சிடப்பட்ட இனியவை 40ன்னு முதல் அச்சு பதிப்புகளை பார்க்கவே வியப்பா இருக்கு.
இந்த இடத்துல வெறும் நூல்கள் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அதை தாண்டி இன்னும் பல முக்கியமான விஷயங்களை இந்த நூலகத்துல அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ரெண்டு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, பல அரிய நூல்களை ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னிஷன் அப்படிங்கிற ஒரு அதிநவீன தொழில்நுட்பம் மூலமாக அவங்க என்ன பண்றாங்க, டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய காகிதங்கள்ல இருக்கக்கூடிய இந்த அமிலத்தன்மைகளா எடுத்து ஜப்பானிய டிஷ்யூ அப்படிங்கிற ஒரு காகிதத்து மூலமா அதெல்லாம் ரீபைண்ட் பண்ணிட்டு திரும்ப வந்து புதுசாக அவங்க மாத்திட்டு இருக்காங்க. இந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு 5000 புத்தகங்கள் வந்து அவங்க வந்து இது மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம தமிழ்ல இருக்கக்கூடிய பல செவ்வியல் நூல்களை நுண்பட சுருள்ல பதிவு செஞ்சு ஒரு 18 டிகிரி வெப்பநிலையில அவங்க பாதுகாக்கிறாங்க.
இது வந்து ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, எந்த ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலுமே இது வந்து அழிக்க முடியாத அளவுக்கான ஒரு பாதுகாப்போட இது வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
இதுவரை 15 லட்சம் பக்கங்கள் நுண்பட சுருள்களாகவும் 20 லட்சம் பக்கங்கள் டிஜிட்டல் படிமங்களாகவும் இங்கே சேமிக்கப்பட்டிருக்கு. வெறும் நூல்களை சேகரிக்கிற கிட்டங்கியா மட்டும் இல்லாம ஒரு இயக்கமா செயல்பாடுகளை முன்னெடுக்குது ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்.
லைப்ரரியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் முன்னாடி ஃபஸ்ட்டு கேட்லாகிங் அவசியம். எங்கள் லைப்ரரியோட பெரிய சக்ஸஸே அதுதான். இப்போ யாரோ வந்து இந்த புக்கு தேடினாலும் இருக்கா இல்லையான்னு 5 நிமிஷம்ல அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எங்களுடைய நூலக கேட்லாகிங் சிஸ்டம் வந்து US Mark 21 ஃபார்மேட்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய ரெக்கார்டு வந்து அமெரிக்காவில் இருக்கிற OCLCன்னு ஒரு பெரிய டேட்டாபேஸ் இருக்குது. அந்த டேட்டாபேஸில் நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம். அதனால் உலகத்தில் இருக்க எந்த ஆராய்ச்சியாளரும் எங்கே இருந்தாலும் நம்ம லைப்ரரியில் இந்த புத்தகம் இருக்கிறத பார்க்க முடியும்.
2005லேருந்து தொடர்ந்து நாங்கள் ஒரு கான்ஃபரன்சஸ் பண்ண ஆரம்பித்தோம், செமினார்ஸ், எக்ஸிபிஷன்ஸ்ன்னு பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் 400 லெக்சர்ஸ் நாங்கள் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை கூட்டம். அப்போ தொடர்ந்து மக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டே இருந்தாங்க. பொதுமக்களும் ஆய்வாளர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு இடமா இது ஒரு தளமாக, அவங்க ரெண்டு பேருக்குள்ளர ஒரு இன்ட்ராக்ஷன் வரக்கூடிய ஒரு ஸ்பேஸாக தான் இந்த நூலகம் அமைஞ்சது. 2007ஆம் ஆண்டு வந்து ஐராவதம் மகாதேவன் ஐயா வந்து ஒரு நாளைக்கு கூப்பிட்டு, நீங்கள் சிந்துவெளி ஆய்வு மையம் ஒன்று தொடங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு என்கிட்ட சொன்னார். ஸோ அவர் சொல்லி அதை வந்து உடனே நாங்கள் அதை சந்தோஷமாக நாங்கள் எடுத்துக்கிட்டு அதை செஞ்சோம். மகாதேவன் வந்து இதுக்கான தலைவராக இருந்து அவர் அதிலிருந்து விலகினதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து மதிப்புறு ஆலோசகராக எங்களுக்கு வந்து திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து வந்தார்.
இந்த சிந்துவெளி ஆய்வு மையத்தின் மூலமாக வந்து ஒரு ஆராய்ச்சி இதழ், அது மட்டும் இல்லாமல் 2016ஆம் ஆண்டு என்னுடைய சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற புத்தகம் வந்து வெளியிடப்பட்டது. அதுக்கு பின்னால் வந்து ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் 2019 அதனுடைய தமிழ் மொழி வழக்கம் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை 2023 வந்தது. ஐராவதம் சார் வந்து இருந்தப்ப அவர் வந்து சிந்துவெளியினுடைய குறியீடுகள் எல்லாத்தையும் அவர் வந்து தொகுத்தார். அது தொகுத்து ஒரு கன்கார்டன்ஸ் வந்து ஒரு தொகுப்பாக வந்தது. அந்த தொகுப்பு வந்து இந்த ஆய்வு மையத்தின் மூலமாக ரோஜா முத்தையா நூலகத்தினுடைய முன்னெடுப்பில் அப்படியே எண்மியப்படுத்தப்பட்டு டிஜிட்டைஸ் பண்ணப்பட்டு தேடி கண்டுபிடிக்கலாம்ங்கிற அளவுக்கு வந்து இதனுடைய வெப்சைட்டில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை போய் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆக இங்கே வந்து சிந்துவெளி ஆய்வு தொடர்பான பல்வேறு முக்கியமான ஆய்வாளர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் இங்கு வந்து உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்தியாவில் வந்து இந்த சிந்துவெளிக்குன்னு தனியாக ஒரு ஆய்வு மையத்தை நிறுவனது ஐராவதம் சார் தான். அது இங்கே தான் செயல்பட்டு வருகிறது.
தமிழகத்தோட அரசியல் சமூக வரலாற்றை ஆய்வு செய்யற நோக்கத்தோட பொதுவியல் ஆய்வு மையமும் இங்கே இயங்குது.
தமிழ் நவீனத்துவம் அப்படிங்கிறது வந்து எப்படி புரிந்து கொள்றது? தமிழ் நவீனத்துவங்கிறது வந்து ஒரு வெறும் கருத்து மட்டுமல்ல, தமிழ் நவீனத்துவங்கிறது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு. செய்யுள் மரபில் இருந்த ஒரு மொழி இயல்பாக உரைநடையை நோக்கி நடந்த ஒரு பயணம். அது வந்து அதுதான் முதல் அச்சு அப்படிங்கிற ஒரு மாபெரும் தொழில்நுட்பம் இதை வந்து ஜனநாயகப்படுத்தியது. இந்த அறிவை ஜனநாயகப்படுத்துவது தான் நம்ம வந்து நவீனத்துவம் நினைக்கிறோம். இந்த நவீனத்துவத்தினுடைய பல்வேறு கூறுகளை பதிவு செய்யலாம் அப்படின்னு தான் இந்த இடத்தை ஆரம்பிச்சிருக்கோம். 150 ஆண்டு காண்ட வரலாறு ஒரு கருத்தும் அந்த கருத்தை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டங்களும் எப்படி இணைந்தது அப்படிங்கிறத தரவுகளின் அடிப்படையில் ஆய்வு செய்வதுதான் எங்க நோக்கம்.
இதுவரைக்கும் தமிழில் வெளிவந்த நூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டோம்னா அதற்கான விடை யார்ட்டையுமே கிடையாது. ஆனால் ஒன்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும், ரோஜா முத்தையா நூலகத்தில் தான் அதிக எண்ணிக்கையில் உள்ள நூல்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து இது குப்பை, இது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது குப்பைன்னு பார்க்கறதே கிடையாது. எங்களுக்கு எல்லாத்தையுமே எடுத்துக்கும். ஒரு சமூகம் ஒரு விஷயத்தை உருவாக்குது, அந்த சமூக அது வந்து கலெக்ட் பண்ணுறவங்களோட ப்ராப்ளம் கிடையாது, ஆய்வாளர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். வருங்கால சந்ததியினருக்கு நம்மளுடைய முந்தைய சமூகங்கள் என்ன, சமூகம் என்ன படைச்சிருக்கு, என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஆவணப்படுத்துறது தான் ஒரு ஆவண காப்பாளனோட வேலைன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை தான் தொடர்ந்து <laughs> செஞ்சுக்கிட்டு வரோம் நாங்கள்.
கடந்த 25 வருஷங்களா அச்சுக்கலையோட ஆவணக்கூடமா ஆய்வாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயனளிக்கிற இந்த நூலகம் இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. ஒருங்கிணைந்த தமிழ் பண்பாட்டு கூடமா ஒரு தமிழ் அறிவு வளாகம் உருவாக்குற பணி இங்கே தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக நூலகம் வேறொரு இடத்துக்கு இடமாற்றப்பட்டு புதிய கட்டுமானங்களை உருவாக்குற பணி தொடங்கியிருக்கு.
தமிழ் அறிவு வளாகம்ங்கிறது ஒரு கொடை மாதிரி. அந்த கொடைக்குள்ளார ரோஜா முத்தையா நூலகம் இருக்கும், சிந்துவெளி ஆய்வு மையம் இருக்கும், பொதுவியல் ஆய்வு மையம் இருக்கும், மியூசியம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அது சிந்துவெளிக்கான ஒரு இன்டர்பிரிட்டேஷன் சென்டர் இது வரைக்கும் எங்கேயுமே யாரும் உருவாக்கல, அதை நாங்கள் முதல் முறையாக உருவாக்கலான் இருக்கோம். பிரிண்ட், அதாவது அச்சு பண்பாட்டினுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அருங்காட்சியகம், இது எல்லாத்தையும் உருவாக்கி ஒரு கொடையின் கீழே, தமிழ் அறிவு வளாகம் அப்படிங்கிற கொடையின் கீழே இயங்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு தான் எங்களுடைய எல்லாருடைய ஆதரவையும் நாங்கள் கேட்டுட்ருக்கோம்.
இந்த தமிழ் அறிவு வளாகம் தமிழினுடைய அடையாளமாக ஒரு முன்னணி ஆய்வு நிறுவனமாக ஒரு இதை பற்றி இந்த ஆய்வு பற்றி காட்சிப்படுத்தலையும் அனைத்தையும் பேசுவதற்கான ஒரு முக்கியமான மையமாக இது உருவாகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஊர் கூடி தேர் இழுக்கிற விஷயம். அதனால் யார் வேணால் இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது முக்கியமே கிடையாது. எங்களுக்கு வந்து அந்த எண்ணம் தான் முக்கியம். இதோடு நாங்கள் இணைஞ்சிருக்கோம்னு ஒரு 10 ரூபா கொடுத்தாலும் அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கோம். அந்த வகையில் தமிழ் அறிவலகம் கட்டுறதுக்கு எல்லாருடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவைங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
தமிழறிவோட அடையாளமா உருவாக்கப்படுற இந்த தமிழ் அறிவு வளாகத்துக்கு 35 கோடி ரூபாய் செலவாகும்னு திட்டமிட்டிருக்காங்க. இந்த பெரிய பணியை முன்னெடுத்திருக்கிற ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்துக்கு நாம கை கொடுக்கணும். இந்த அறிவு வளாகத்துக்கு உங்களால முடிஞ்ச நிதியுதவியை நீங்களும் அளிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி உங்க பங்களிப்பை வழங்கலாம். வெறும் வார்த்தைகளா இல்லாம நம் பெருமைக்கும் பெருமிதத்துக்கும் ஆதாரமா உருவாக போற தமிழ் அறிவு வளாகத்தை நாம எல்லோரும் சேர்ந்தே உருவாக்குவோம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. 1 கிராம் தங்கம் வாங்கினால் 400 ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் 1ஆம் தேதி வரை மட்டுமே.